வணக்கம். பிரதமர் மோடிக்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் மத்திய அரசு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தமிழ்நாடு அரசுக்கு ஒருங்கிணைந்த கல்வி உதவி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதியை ஒதுக்க முடியாது என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் கடந்த வாரம் காசியில் பேட்டி கொடுத்தார். இந்த விவகாரம் தமிழ்நாட்டில் பெரும் அரசியல் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களும் தங்களது கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக கெட் அவுட் Modi என்று திமுகவும் கெட் அவுட் stalin என்று பாஜகவும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் செய்ய தொடங்கினர். இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்று முன்தினம் கடலூரில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள், தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு வழங்காவிட்டால் தமிழ்நாடு மத்திய அரசுக்கு வழங்க வேண்டிய வரியை நிறுத்துவதற்கு ஒரு நொடி போதும் என்ற ரீதியில் பேசினார். இதுவும் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய பேச்சு தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எதிரான கடுமையான கொந்தளிப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் எந்த முக்கிய அரசியல் கட்சியும் பாஜகவோடு கூட்டணி சேர்வதற்கு தயங்குகிற ஒரு சூழல் உருவாகிவிட்டது என்று ஒரு ரிப்போர்ட்டும் டெல்லிக்கு சென்றுள்ளது. இந்த நிலையில்தான் நிதி தர முடியாது என்று மறுத்த அதே தர்மேந்திர பிரதான் அவர்கள் நேற்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin உக்கு பதில் கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். அதில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இதனை அணுக வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் நேற்றைய தினம் கடலூர் மாவட்டத்தில் பெற்றோர் ஆசிரியர் கழக மாநாட்டில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையின் அபாயங்களை பட்டியலிட்டார். மேலும் 2000 கோடி ரூபாய் கல்வி நிதியை பெறுவதற்காக தமிழ்நாடு 2000 வருடங்கள் பின்னோக்கி செல்வதை அனுமதிக்க முடியாது என்றும், மத்திய அரசு 10,000 கோடி ரூபாய் கொடுத்தால் கூட தேசிய கல்விக் கொள்கையில் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கையெழுத்திட மாட்டான் எனவும் ஆவேசமாக அறிவித்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் திமுக தலைமையகமான அறிவாலயத்தில் இந்த விவகாரத்தை அடுத்தடுத்து எவ்வாறு எடுத்துச் செல்வது என்பது பற்றிய ஆலோசனைகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. திமுகவின் வியூகம் செயல்படுத்தும் அமைப்பான பெண் அமைப்பிலும் இது தொடர்பான முக்கிய ஆலோசனை கூட்டங்கள் நடந்து வருகின்றன. அதன்படி வருகிற சட்டமன்ற தேர்தல் வரை இந்த பிரச்சனையை ஆறப்போடவிடக்கூடாது என்றும் திமுகவின் 23 அணிகளும் மத்திய அரசுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றும் சுமார் 40 லட்சம் மாணவர்களுக்கு மேல் பயன்பட வேண்டிய அந்த நிதியை Modi அரசு ஒதுக்காமல் இருப்பதன் மூலம் ஏற்படும் ஆபத்துக்களை மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் இதை ஒரு தொடர் பிரச்சார இயக்கமாக மாற்ற வேண்டும் என்றும் திமுக தலைமை முடிவெடுத்துள்ளது. அந்த வகையில் வரும் பிப்ரவரி 25ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் கல்வி நிதி தர மறுக்கும் Modi அரசுக்கு எதிரான போராட்டங்களை மாணவரணி மற்ற மாணவர் கூட்டமைப்போடு சேர்ந்து முன்னெடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மேலும் அடுத்தடுத்து மத்திய அரசு அலுவலகங்களில் இந்திய எழுத்துக்களை அழித்தல், ரயில் மறியல் செய்தல் உள்ளிட்ட போராட்ட வடிவங்கள் பற்றியும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் மகளிர் அணி சார்பில் ஒவ்வொரு வார்டு, ஒவ்வொரு கிளை வரை வீட்டு வாசல்களில் Modi அரசுக்கு எதிரான கோலங்களை இட்டு சமூக வலைதளங்களில் பதிவேற்ற வேண்டும் என்றும் தலைமைக்கும் போட்டோக்களை அனுப்ப வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதை இப்படி
இப்படி திமுக சார்பாக ஒவ்வொரு அணியும் அந்தந்த வகையில் இந்த பிரச்சனையை மக்களிடம் தீவிரமாக எடுத்துச் செல்ல முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த
நிலையில் கடலூர் பயணத்தை முடித்துக்கொண்டு தற்போது சென்னை திரும்பியுள்ள stalin அவர்கள் இறுதிக்குள் மாநில உரிமைகள் தொடர்பான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த வார குறிப்பாக
Modi அரசுக்கு எதிரான மிக முக்கியமான போராட்ட அறிவிப்பாக அது இருக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது.
இதன் காரணமாக
காரணமாக கடந்த சில மாதங்களாக அமைதியாக இருந்த பாஜக திமுக அரசுகளுக்கிடையேயான மோதல் தற்போது மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது.
தொடர்ந்து.
மத்திய பாஜக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.